Hello friends, welcome to Thenkumar Kitchen. நம்ம இன்னைக்கு பார்க்க போற ரெசிபி என்னன்னா, நல்ல ஒரு முட்டை kothu chappathi தான் பார்க்க போறோம். சப்பாத்தி நல்ல மீதம் இருந்ததுன்னா அதை வச்சுட்டு நம்ம அதையே ஒரு டிஃபனா செஞ்சுக்கலாம். ரொம்பவே அருமையா இருக்கும், டேஸ்டும் ரொம்பவே சூப்பரா இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுங்கிறத பார்க்கலாம். என்னோட வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒரு அடிக்கனமான பாத்திரத்துல செய்யறதுனால நான் இன்னைக்கு கிரில் பேன்ல தான் செய்ய போறேன். தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதுக்கு கொஞ்சம் எண்ணெய் கூடுதலா தேவைப்படும். இது நல்ல கொத்து பரோட்டா ஸ்டைல்ல இந்த kothu chappathi இருக்கும். இதுல எண்ணெய் காயவும் சோம்பு தாளிச்சுக்கலாம். பெரிய வெங்காயம் ஒரு தாராளமா ஒரு 3 அளவு எடுத்திருக்கேன். நல்லா கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகா கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதோட ஒரு தக்காளி சேர்த்தா போதும். பெரிய வெங்காயம் எந்த அளவுக்கு சேர்க்கிறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்கும். இந்த kothu chappathi நம்ம ஹோட்டல்லலாம் சாப்பிட்ற முட்டை கொத்து பரோட்டா அந்த டேஸ்ட்லயே சூப்பராகவே இருக்கும். நல்ல வெங்காயமும் தக்காளியும் ஓரளவு நல்லாவே வதக்கி விட்டுருங்க. இதுல தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டோம்னா இந்த வெங்காயமும் தக்காளியும் கொஞ்சம் சீக்கிரமா வதங்கிரும். ஓரளவு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதுல ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. நல்லா 2 நிமிஷம் நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா வதக்கி விடுங்க. இதுல காரத்துக்கு தேவையான சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன். கறி மசால் பொடி தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு லைட்டா அரை டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துட்டு இந்த மசாலா இஞ்சி பூண்டு விழுது பச்சை வாசனை போக ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுறலாம். தண்ணி அதிகமாக சேர்க்க வேண்டாம். இந்த மசாலா பச்சை வாசனை போக கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா வதக்கி விடுங்க. இதில் நம்ம சப்பாத்தியை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அதை இதோட சேர்த்துக்கோங்க.
சப்பாத்தியை சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா 2 நிமிஷம் அந்த மசாலா எல்லாம் ஒன்று போல கோட் ஆகுற மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இதுல இந்த சமயத்துல இப்போ நம்ம முட்டை சேர்த்துக்கலாம். நான் ஒரு 4 சப்பாத்தி அளவு எடுத்திருக்கேன். முட்டையும் ஒரு 4 முட்டை சேர்த்துக்கோங்க. இது தாராளமா ஒரு 3 பேர் நல்லாவே சாப்பிடலாம். இது மழை நேரங்கள்ல சுட சுட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட் ரொம்பவே சூப்பரா இருக்கும். முட்டையை சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா ஒண்ணு போல எல்லாத்தையும் கலந்து விட்டுக்கலாம். நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேம்ல வச்சுட்டு குக் பண்ணீங்கன்னா முட்டை சப்பாத்தி சூப்பராகவே ரெடி ஆயிரும். நல்லா ஹை ஃப்ளேம்ல வச்சுட்டு அடி பிடிக்காதவாறு நல்லா கிளறிக்கலாம். இது ஈஸியா குயிக்காவே நம்ம 10 நிமிஷம் கூட ஆகாது, சூப்பராகவே செஞ்சிடலாம். இதுல இறக்குற ஸ்டேஜ்ல மிளகு தூளும் மல்லித்தழையும் சேர்த்துட்டு நல்லா சூடா பரிமாறிடலாம். இதுல ஒரு 1/2 ஸ்பூன் அளவு நான் மிளகு சேர்த்துக்கிறேன். இதோட மல்லித்தழையும் சேர்த்துட்டு நல்லா சுட சுட பரிமாறுங்க. அருமையான முட்டை kothu chappathi வீட்டில் நம்ம சூப்பராகவே ரெடி பண்ணிட்டோம். இது செய்யறதுக்கு ரொம்ப நேரம் கூட ஆகாது. இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பா பிடிக்கும். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க friends. Okay friends, thank you.